லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும். வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று ராமநாமத்தின் மகிமையை பற்றி பார்க்கலாம். நாமங்களிலே சிறந்தது ராமநாமம். ராமநாமத்தை சொல்வதாலும் சரி கேட்பதாலும் சரி அதீத பலன் கிட்டும். ஒரு காரியம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அந்த காரியத்தை மனசில் நினச்சிக்கிட்டு ராமநாமத்தை எழுதி கொண்டே வரணும். ஒரு நாள் நிச்சயம் நினைத்த காரியம் நிறைவேறும். ராமநாமத்திற்கு அந்த சக்தி உள்ளது. எங்கு ராமநாமம் ஒலிக்கிறதோ, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று எங்கு ஒலித்து கொண்டே இருக்கிறதோ அங்கே அனுமன் வந்து வாசம் செய்வார். அனுமனோட தாரக மந்திரமே ராமநாமம் தான். ராமநாமத்தை சொல்கிறதோ ராமநாமத்தை கேட்கிறதும் தான் அனுமனுக்கு ரொம்பவே பிடிச்சது. இந்த ராவணன் வந்து சீதையை சிறைப்பிடிச்சிட்டாரு. புராண கதைகளை சில பார்க்கலாம். ராமநாமம் எங்கெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு. ராவணன் வந்து சீதை சீதையை சிறைப்பிடிச்சு அசோகவனத்தில் வச்சிட்டாரு. இப்போது சீதை வந்து சரியாக உணவில்லாமல் சரியாக உறங்காமல் ராமனை காணவில்லையே, ராமனை பார்க்கவே இல்லையே, வருத்தம் சீதைக்கு. உணவு இறங்கலை, உறக்கம் வரலை. இதனால் சா சீதை வந்து ரொம்ப வந்து மெலிஞ்சு போயிட்டாங்க. எவ்வளோ அழகான சீதை மெலிஞ்சு அழகு குறைஞ்சு போயிட்டாங்க. ஜனகரின் ஜானகிக்கு தெரியும் ராமனை விட ராமநாமம் சிறந்தது. உணவெல்லாம் உண்றதில்ல, ஆனால் விடாமல் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பாராம். ராம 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 என்று ராமநாமத்தை விடாமல் சொல்லிக்கொண்டே இருப்பாராம். இந்த ராவணன் இருக்கிறானே, இவள் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாளே, ராமன் மீது இருக்கும் பிரியம் இன்னும் போகவே இல்லையேன்னு என்ன பண்ணுறான்னா, ராமன் இறந்து விட்டான், ராமனை நான் வதம் செய்து விட்டேன், இனி ராமன் வந்து உன்னை காக்க மாட்டான், ராவன் உன்னை அழைத்து கொள் அழைத்து கொண்டு செல்ல வரமாட்டான்னு சொல்லிடுறாராம். இதை கேட்டு சீதை துடி துடித்து போயிடுறா. இதை கேட்டு இதுக்கப்புறம் ராமன் இல்லாமல் இப்போ நான் வாழ்ந்து என்ன பயன்னு தன்னோட உயிரை மாய்த்துக்கலாம், பிராணனை விட்டுடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறா. சரியான நேரம் அறிஞ்சு அனுமன் வந்து அங்கே வந்திருக்கிறார். எப்படி வந்தார் அனுமன்? ராமனும் லக்ஷ்மணரும் சுக்ரீவ படைகளோடு சேர்ந்து இந்த இலங்கையை நோக்கி வராங்க. இலங்கையில் இருக்க பெரிய கடல் இருக்குது. பெரிய கடலை யாராலையும் தாண்ட முடியாது. எப்படி தாண்டுவாங்க? ஆனால் வாயு புத்திரர் இருக்கிறார் இல்லையா, இந்த அனுமன் இருக்கார். அனுமன் பெரிய சக்திசாலி. அவர் வெறும் அனுமன் வெறும் அஞ்சனையோட புத்திரன் மட்டும் கிடையாது, வாயுவோட புத்திரன் இல்லையா. அதனால் வாயு வேகத்தில் பறந்து போகக்கூடியவர். அந்த கடலை ஒரே தாண்டி ஒரே ஜம்ப் ஜம்ப் பண்ணி அந்த பக்கம் இலங்கைக்கு போயிட்டார். கடலை ஒரே ஜம்ப் பண்ணி போயிட்டார். ராமன் என்ன சொல்லி அனுப்புகிறாருன்னா, சீதையின் நிலையறிந்து வர வேண்டும் அனுமன், உன்னால் மட்டுமே முடியும்னு தன்னுடைய கணையாழியை கழட்டி சீதைக்கு தெரியணும் இல்லையா, அங்கே அரக்கர்கள்லாம் இருக்காங்க, அவங்க நிறைய மாயங்கள்லாம் செய்யக்கூடியவங்க. அதனால சீதை எப்படி நம்புவாங்க? ரொம்ப பயந்து போயிருப்பாங்க ஏற்கனவே. சீதை சீதை சிறைப்பட்டு அங்கே தனியாக இருக்காங்க. எல்லாம் நிறைய மாய வித்தைகள்லாம் செஞ்சு காட்டுறான். ராமனை போலவே உருவம் கூட செஞ்சு செஞ்சு மாயம் செஞ்சு காட்டுறான் சீதை கிட்ட. அதெல்லாம் பார்த்து பயந்துருப்பா சீதை. அதனால என்னுடைய கணையாழி எடுத்துட்டு போன்னு சொல்லி அனுமன் கிட்ட சீதையின் நிலை அறிந்து வா என்று அனுப்புறார். அனுமன் போறாரு. மாட மாளிகை இருக்கு, கூட கோபுரம் இருக்கு, அசோகவன் இதெல்லாம் தாண்டி போறார். ஃபர்ஸ்ட் மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், அரண்மனைகள், வீதிகள் வீதிகள் வழியா போறாரு. போய்கொண்டே இருக்கிறார். சீதையை காணும் தேடுறார் தேடுறார் தேடுறார். ஃபர்ஸ்ட் மண்டோதரியை பார்க்குறார். மண்டோதரியை தான் பார்த்து அவள் சீதையா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறார். அப்புறம் இல்லை, சீதையா இருக்க வாய்ப்பு இல்லை, ராமனுடைய மனைவி நம் தாய் இதுவாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு அசோகவனத்துக்குள்ள நுழையிறார். அங்கே ஒரு மரத்துக்கு கீழே நிறைய மரங்கள், முழுசா மரங்களால் நிறைஞ்சது தான் அசோகவனம். ஒரு மரத்துக்கு கீழே ஒரு வாடிய தாமரை போல மென்மையான ஒரு பெண் அமர்ந்திருப்பதை பார்க்குறாரு. இவங்க தான் தாய் சீதையா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப சோகத்துல இருக்காங்க. அந்த மரத்து மேலே போய், அவங்க இருக்கிற மரத்து மேலே போய் ராம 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 ராம. இப்போ நான் சொன்னல, அவங்க வந்து உயிரை மாய்ச்சிக்க போறாங்க அந்த நிலைமையில இருக்கும்போது அனுமன் வந்து ராம ராமன் சொல்லும் போது, நீ யாரு மாயாவியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் வந்து ராம தூதுவன், ராமன் வந்து என்னிடத்துல கணையாழி கொடுத்து அனுப்பியிருக்கிறார், ராமனும் இலக்குவனும் இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள், ராவணனை வதம் செய்து நீங்கள் காக்கப்படுவீர்கள், உங்களை ராமர் வந்து அழைச்சு கொண்டு போவார் அப்படின்னு தைரியம் கொடுக்குறார் அனுமன். வாடி போன தாமரை போல, அதாவது அவர் அவங்க சீதை எப்படி இருக்காங்கன்னா, நீர் இல்லாம தாமரை வந்து நீரே இல்லாம வாடி போன தாமரை மாதிரி இருக்காங்களாம். இப்போ இவர் வந்து தைரியம் கொடுத்தோன்னே ராமர் வராரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே சீதா பிராட்டி வந்து புதிதாக பூத்த மலர் போல ஆயிடுச்சு அவங்க முகம். இப்ப ராமநாமம் எப்படி காத்தது? ராமனே இலங்கைக்கு வரல, ஆனா ராமநாமம் சீதை உயிர் போயிருக்கும், அவங்க உயிரை மாய்ச்சி கொண்டிருப்பாங்க. ஆனா அனுமன் வந்து ராமநாமத்தை சொன்னதுனால சீதையோட பிராணன் காக்கப்பட்டது. ராமனுக்கு முன்னால் ராமநாமம் காக்கும் இப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு என்ன பொருள்? ராமனே இல்லாம சீதையை ராமநாமம் காத்தது அப்படின்னு தான் பொருள். இன்னொரு ஒரு ஒரு பக்தனோட கதை. இந்த கதையை கேட்டிங்கன்னா ராமநாமத்தை சொல்லாதவங்க கூட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு பெரும் வணிகனா, பெரிய வணிகன், நல்ல பணம், பெரும் வசதி அவனுக்கு. அவர் வந்து அவருக்கு ஒரு குதிரை ஓட்டி, இவங்க ரெண்டு பேரும் தான் வியாபாரம் விஷயமா எங்கேயும் வெளியே போவாங்க. இந்த வணிகர் வந்து அவருக்கு நூறு பேர் வேலை செய்கிறாங்க. நூறு பேர் வேலை செய்கிறாங்கன்னா நூறு குடும்பங்கள் பிழைக்குது. ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குவாராம். ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் உணவுன்றாங்க, நூறு குடும்பம் சந்தோஷமா வருதுன்னா எவ்வளோ பெரிய வணிகராக இருப்பார். அவரோட தே அவரோட குதிரை ஓட்டி கூட வணிக விஷயமா ஒரு நாள் போகிறார் வெளியே. அப்போ என்னாச்சுன்னா பெரு ரொம்ப மழை, ஜோன்னு மழை பெய்யுது. மழை பெய்யறதுனால ஒரு காட்டில் வந்து மாட்டிக்கிறாங்க அவங்க. ஒரு மரத்துக்கு கீழே தங்கிட்டாங்க. மழை நின்றுடுச்சு, ஆனால் இருள் சூழ்ந்து விட்டது. இருள் சூழ்ந்தால் எப்படி காட்டிலேருந்து வெளியே வர்றது? வர முடியல. ஆனால் வணிகருக்கும் அந்த குதிரை ஓட்டிக்கும் ரொம்ப பசி, பசி தாகம், கண்ணை இருட்டிட்டு போகுது.
சரின்னு கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போய் ஏதாவது கிடைக்குதா பார்க்கலான்னு வணிகர் சொல்கிறாரு. சரின்னு இந்த குதிரை ஓட்டியும் வணிகரும் நடந்து போகிறாங்க. போகிற வழியில் ஒரு குடில் கண்ணுக்கு தெரியுது. இப்போ வந்து இந்த குதிரை ஓட்டி என்னன்னா பெரிய ராம பக்தராம். ராம ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பாராம் எப்போதுமே. ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு ராமநாமங்களை சொல்லுவேன்னு அவரோட பிரதிஞ்சயம். அவர் வந்து நான் ஒரு தினமும் ஆயிரத்தி எட்டு ராமநாமம் சொல்லுவேன்னு அவர் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காராம். அதனால இந்த இவர் வந்து வணிகர் வந்து நான் போய் வாங்க நம்ம போய் அங்கே உணவு இருக்கான்னு கேட்டு பார்க்கலான்னு சொல்லும்போது, இல்லை நான் ராமநாமத்தை சொல்லணும், நீங்கள் போய் சாப்பிடுங்க, எனக்கு உணவை விட ராமநாமம் தான் மகிமை வந்து அதுலேயே எனக்கு சந்தோஷம் கிடைக்குது, அதுலேயே எனக்கு பசி தீர்ந்துரும்னு சொல்கிறாராம். இப்போ இந்த வணிகர் மட்டும் போய் கேட்குறாரா, அங்கே ஒரே ஒரு பாட்டி மட்டும் இருக்காங்க, ஆனால் பானை நிறைய சோறு இருக்காம். வெறும் சோறு, கூட்டு, பொரியல், ரசம், சாம்பார், இதோட சாப்பிடக்கூடிய ஒரு பாயாசம் வடலாம் இந்த வணிகர். ஆனால் அவருக்கு பசிக்கு வெறும் சோறு தான் கிடைச்சது. அவருக்கு பசிக்கு வெறும் சோறு மட்டும்தான் கிடைச்சிது. பசியை வந்தால் பற்றும் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. அந்த வணிகர் வந்து சோறு கிடச்சதை பெரும் பெரும் நினச்சி சாப்பிட்டாரு. பசி தண்ணி வெறும் சோறு இதை மட்டும் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு அவரோட குதிரை ஓட்டிக்காக இந்த பாட்டிக்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி என்னோட குதிரை ஓட்டி அவர் வந்து ராமநாமத்தை சொல்லிட்டு இருக்காரு, சாப்பிட்றதுக்கு அவர் வரல, அவருக்காக கொஞ்சம் சோறு தரீங்களான்னு கேட்டு ஒரு தட்டில் சோறும் தண்ணியும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு குதிரையை ஓட்டிக்கிட்ட. குதிரையை ஓட்டிக்கிட்ட சொல்கிறாரு, நீ ராமநாமமா உனக்கு உணவு கொடுத்துச்சு, இல்லை நான் தானே உனக்காக போய் கேட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன்னு சொல்லி இந்த உணவு கொடுக்குறாரு. அதுக்கு குதிரை ஓட்டி என்ன சொல்கிறாருன்னா, ராமநாமத்தை சொல்கிறதுனால இந்த ராமநாமம் தான் எனக்கு உணவு வழங்குச்சு. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பெரும் வணிகர், பெரிய வணிகர், நீங்கள் தான் எனக்கு முதலாளி, நீங்கள் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் அளிக்கிறீங்க, உங்களால் நூறு குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்குது, சந்தோ மன நிறைவாக சாப்பிட்றாங்க, நல்லா இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு ஒரு நாளுக்கு ஒரு வேளை உணவு கிடைக்கிறதே பெரிய விஷயம், எனக்கு பட்னியாக இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ராமநாமத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு முறை சொல்கிறது தான் என்னோட பிரதிஞ்சை. ஆனால் நீங்கள் என்னோட முதலாளி, நான் தான் உங்களுக்கு சேவை செய்யறதுக்குரிய, நான் தான் தொழிலாளி, நான் தான் உங்களுக்காக உணவு போய் அவங்க இருந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கணும். ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய வணிகர், நீங்கள் எனக்காக அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது ராமநாமத்தால் தான், ராமநாமம் தான் எனக்கு உணவு அளித்ததுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ராமநாமத்துக்கு எவ்வளோ பெரிய மகிமைன்னு எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்றது எங்கேருந்து வந்தது? எல்லாரும் சொல்கிறோம் இப்போ ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், எங்கும் ஒலிப்பது ஜெய் ஸ்ரீராம் தான். அதை யார் சொன்னது, எதனால ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு வந்ததுன்னு பார்க்கலாம். இப்போ சொன்ன இல்லையா, சீதையை மீட்கிறதுக்காக ராமனும் லக்ஷ்மணனும் இலங்கையை நோக்கி வந்தாங்க. அவங்களால கடலை தாண்ட முடியல. ஆனால் கடலை தாண்டறதுக்காக இந்த வானர சேனைகள் சேர்ந்து பாலம் கட்டுனாங்க. இலங்கைக்கு போகிறதுக்காக அந்த கடல் மேலே பாலத்தை கட்டுனாங்க. அந்த பாலத்தை தாண்டி இந்த சேனைகள் சுக்ரீவர் படைகளோடு சேர்ந்து வந்து இந்த ராவணனை அழிக்கிறாங்க. அழிச்ச செய்தியை, ராவணனை வதம் செய்த செய்தியை சீதைக்கு சொல்ல சொல்லி ராமன் வந்து சீதை கிட்ட அனுமனை அனுப்புகிறாரு. அனுமன் அந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்கிறதுக்கு சீதை தாயார் இடத்துல வராரு. அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி இல்லையா? சீதை இவ்வளோ நாள் சிறைப்பட்டு விடுதலை அடைய போகிறாங்க. அந்த செய்தியை சொல்கிறதுக்கு தாயார்கிட்ட வ வந்து சொல்லும்போது கண்கள் அவ்வளோ ஒரு ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து தொண்டை அடைக்குது, சொல்ல முடியல, வார்த்தைகளே இல்லை சொல்கிறதுக்கு. அந்த அசோகவனத்தில் இருக்கிற அந்த தரை பார்த்து, அசோகவனத்தில் இருக்கிற தரை இருக்கு இல்லையா, அது வந்து மணலால் நிரக்க நிரப்பப்பட்டது. ஏன்னா அது மரங்கள் சூழ்ந்தது தான் அசோகவனம். அது வந்து மணல் இருக்குது. அந்த மணலில் வந்து அனுமன் எழுதுறார் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு. இதை பார்த்தோன்னே சீதைக்கு பெரும் மகிழ்ச்சி. அன்றிலிருந்து தான் அனுமானால் அந்த பெயர் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் உலகம் முழுக்க எல்லாரும் இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். அது அன்னைக்கு அனுமன் வாயால் உதித்த ஒரு வார்த்தை, அந்த வாசகம் ஜெய் ஸ்ரீராம்ன்றது அனுமனால் வந்தது. எல்லோரும் ராமநாமத்தை சொல்லுங்க, கேளுங்க, எழுதுங்க. ராமநாமத்தை எல்லாரும் பரப்புங்க. ஜெய் ஸ்ரீராம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப்.